போன 8 சீசன்ஸ் ஆஃப் பிக் பாஸை விட இந்த 9th சீசனில் தான் பார்த்தீங்கன்னா பிக் பாஸோட வாய்ஸ் வந்து அதிகமாக கேட்குது. Which means நிறைய பேசுகிறாரு. ஏன் நிறைய பேசுகிறாரு அப்படின்னா, எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டுறாங்க எந்த கண்டஸ்டண்ட்டுமே. நேற்று பாவங்க பிக் பாஸ் வந்து சொல்கிறாரு, எல்லாரையும் உட்கார வச்சு நல்லா ஒரு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி உரைக்கிற மாதிரி சொல்கிறாரு. இது வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்கள் நிறைய பேர் ஆக்டர்ஸ் ஆகணுன்ற கனவுலலாம் வந்திருப்பீங்க, உங்கள் ஆக்டிங் திறமையை கொண்டு வாங்க, உங்களுக்குன்னு ஒரு கெட்டப் கொடுத்துருக்கோம், காஸ்டியூம் கொடுத்துருக்கோம், எதுக்கு நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்க மாட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாவம் அந்த மனுஷன் ரொம்ப கஷ்டம். எனக்கே வந்து இதுவாச்சு, என்ன இவ்வளோ சொல்கிற அளவுக்கு இவங்க பண்ணுறாங்களே அப்படின்ட்டு. சரி ஓகே ஓகே சொல்லிட்டாங்க எல்லாரும். பார்த்தீங்கன்னா யார் நம்ம ரம்யாலாம் வந்து ரம்யா நிறைய பேர் வந்து ரொம்ப அழுது, சாரி பிக் பாஸ், இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் நான் என் கேரக்டரில் இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தான் ஆச்சு, அப்படி ஒரு சண்டை. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸில் விஜய் சேதுபதி தான் பிக் பாஸ்க்கு நெக்ஸ்ட்டு பாவம் விஜய் சேதுபதி தான். ஏன்னா ஒரு மனுஷன் எத்தனை வாட்டி தான் சொல்லுவார் கத்தாதீங்க கத்தாதீங்க கத்தாதீங்கன்ட்டு. அப்புறம் பிக் பாஸை மதிங்க அப்படின்ட்டு பிக் பாஸ் அவ்வளோ ஒரு சொல்கிறாரு. அப்போ கூட வந்து ஆஹா யாருமே கேட்குற மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் ஒருத்தருக்கும் ரெட் கார்டு கொடுத்து அமுச்சிடலாம்னு நினைக்கிறேன். நேற்று அப்படி தான் வந்து ரம்யா அவங்க தானே வந்து தலை இந்த வாரம். ஸோ ஒரு தலைக்கு மரியாதை கொடுக்குறன்றது சத்தியமாக யாருக்குமே இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி ஏஞ்சி வந்து அப்படி அவங்க சொல்கிற பாயிண்ட்டை எதுக்கு அவ்வளோ கத்தி சொல்லணும்? கத்துறதால தான் இங்கே பிரச்சனையே வருது. சொல்கிற பாயிண்ட்டை சாஃப்டாக சொல்லிட்டு முடிஞ்சு. சரி ரம்யா ஒரு தலைன்னு ஒன்று சொல்கிறாங்க, அவங்க மதித்து சரி உட்காந்து அப்புறம் தான் பேசுவோம், அது இல்லவே இல்லை. அவங்களையும் கத்த வச்சு இவங்களும் கத்தி எல்லாரும் கத்த வச்சு அப்புறம் ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ஸே கத்தி, ஐயோ எவ்வளோதான் சொன்னாலும் வந்து சுத்தமாக அந்த ஒரு டாஸ்க்கை வந்து கொஞ்சம் ஆடியன்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போவோம். நான் வந்து எனக்கு வந்து இந்த டாஸ்க் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போது 9th சீசனில் வர எந்த டாஸ்க்கை விட இந்த டாஸ்க் வந்து இது மாதிரி செயினை வந்து காப்பாற்றணுன்ற போது நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக கொண்டு போனால் நல்லா இருந்திருக்கும். எதுக்கு சும்மா கத்திக்கின்னு கத்திக்கின்னு? சரி ஓகே, ஒரு ஒரு குழப்பம் நடந்திருக்கு, உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி தேவை அப்படின்னா ஆஸ்க் பிக் பாஸ், அவர் சொல்ல போகிறார் என்னன்ட்டு. உங்கள் கருத்துக்களை வைக்கணும்னா நீங்கள் ஓகே வைங்க, அது ஏன் கத்தி தான் வைக்கணுமா? உண்மையிலே இந்த சீசனில் பிக் பாஸ்.